ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாய் அன்பர்களே, மெய் அன்பர்களே, தமிழ்நாடு ஸ்ரீ சத்யசாய் சேவா நிறுவனம் நடத்திய மாநில அளவிலான திறன் தேடல் நிகழ்வில் முதல் 3 நிலை வகித்த பாலவிகாஸ் குழந்தைகளின் வீடியோ காட்சி தொடர் இது. பார்த்து ரசித்து அந்த குழந்தைகளை பாராட்டி வாழ்த்துவோம். பகவானின் கிருபை அவர்களுக்கு என்றென்றும் கிடைக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்வோம்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். நான் Akshaya from Cuddalore district Balavikas competition. I am from Tamil elocution. I got second prize. Sairam. பகவானின் பொற்பாத கமலங்களை போற்றி வணங்குகிறேன். அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். உண்மையான கல்வி ஒருவரின் சிரம் இதயம் கரத்தின் உயர் மாற்றத்திற்கு எவ்வாறு உதவுகிறது என்பது தலைப்பு. இறைவனுள் வாழ்வதே உண்மையான கல்வி என்பது பகவானின் கூற்று. இறைவனுள் வாழ்வது என்றால் என்ன? அது பரவித்யா என்னும் உயர்கல்வி. அதுவே 21ஆம் நூற்றாண்டின் வேதமாம் எஜுகேர் என்னும் விழுக்கல்வி. இந்த உயர்கல்வியே உண்மையான கல்வி. அதுவே சிரம் இதயம் கரத்தின் உயர் மாற்றம் பெற உதவும். விழுக்கல்வி என்றால் என்ன? மனிதனுக்கு உள்ளே உறைந்திருக்கும் விழுமியங்களாம் தெய்வீக குணங்களை வெளிக்கொணர்வதே விழுக்கல்வியாகும். அத்தகைய தெய்வீக குணங்களின் மூலத்தை அறிய நாம் முதலில் பஞ்சபூதங்களை பற்றி அறிதல் அவசியமாகும். பஞ்சபூதங்களே பிரபஞ்சத்தை தாங்குகின்றன. பஞ்சபூதங்கள் பஞ்ச தெய்வீக குணங்களை கொண்டுள்ளன. அவை சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை, அகிம்சை என்பதாகும். சத்தியம் வாயு என்னும் காற்றுக்கானது, தர்மம் நெருப்புக்கு, சாந்தி நீருக்கு, பிரேமை என்னும் அன்பு ஆகாயத்திற்கானது, அகிம்சையோ பூமிக்கானது. மனிதன் பஞ்சபூதங்களால் ஆனவன். எனவே இந்த தெய்வீக குணங்கள் அவன் உள்ளே பதிக்கப்பட்டு இந்த பூமிக்கே அனுப்பப்படுகிறான். அவற்றை தன் சிரம் இதயம் கரத்தின் மூலம் வெளிப்படுத்துதலே அவன் ஜென்மம் எடுத்ததற்கான நோக்கமாகும். அத்தகைய தெய்வீக குணங்கள் வெளிப்பட இருத்தலே இருப்பு என்னும் இறைவனுள் வாழ்தலாகும். ஏட்டுக்கல்விக்கும் விழுக்கல்விக்கும் என்னதான் வித்தியாசம்? Education is for living, educare is for life என்பது சாயின் வாக்கு. ஏட்டுக்கல்வி நம் வயிற்றிற்கு, விழுக்கல்வி நம் வாழ்க்கைக்கு என்கிறார் நம் சுவாமி. வாழ்வாதாரத்திற்கு பொருள் தேவைதான், ஆனால் பொருள்தான் வாழ்க்கை என்று ஆகிவிடக் கூடாது. சுவாமி கூறுவது போல் நாம் உலகத்தில் இருக்க வேண்டுமே தவிர உலகத்தை நம்முள் கொண்டு செல்லக்கூடாது என்பதே இதன் பொருள். இது எவ்வாறு சாத்தியம்? இதற்கும் பகவான் 4 புருஷார்த்தங்கள் மூலம் வழிகாட்டுகிறார். அவை தர்ம, அர்த்த, காம, மோட்சமாகும். பொதுவாக தர்ம என்றால் தர்ம காரியங்களை செய்வது என்பது பொருள். ஆனால் ஒவ்வொரு செயலையும் தெய்வீகத்தை உணர்வதாக செய்வது சுவாமி கூறும் தர்மம். அர்த்த என்பது செல்வத்தை குறிப்பது. சுவாமி ஞானத்தை ஈட்டுவதே அர்த்தமாகும் என்கிறார். காம என்பது ஆசையை குறிப்பது. சுவாமி அது இறைவனுக்காக ஏங்குதல் என்கிறார். மோட்சம் என்றால் ஸ்வர்க்கம் என்பது. சுவாமியோ மோக என்னும் ஆசை ஸ்டயம் என்னும் கலைதல், அதாவது ஆசையை கலைந்து இரண்டரை இறைவனுடன் கலத்தல், மிருத்யோர்மா அமிர்தம் கமய என்ற நிலையை அடைதாக என்பர். சுருங்க கூறின் வாழ்தல் என்பது தர்ம வழியில் நடந்து ஞானத்தை சம்பாதித்து இறைவனுக்காக ஏங்குதலில் ஆசையை கலைந்து இறுதியில் இறைவனுடன் ஐக்கியமாகும் மோட்ச நிலையை அடையதாக இருத்தல் வேண்டும். அதுவே வாழ்வாங்கும் வாழும் உயர்ந்த உணர்வு. அதுவே உண்மையான கல்விக்கும் அழகாம். அத்தகைய கல்வியே தெய்வீக குணங்களை வெளிக்கொணரும் விழுக்கல்வியாம். சிரத்தில் தோன்றும் சிந்தனைகளை இதயத்தில் நிறுத்தி அவை சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை, அகிம்சை ஆகிய தெய்வீக குணங்களின் படியிருத்தல் மட்டுமே கரத்தின் மூலம் செயல்களாக வெளிப்படுத்துதல் அவசியமாகிறது. அதுவே அவற்றில் உயர் மாற்றம் காணுதல் ஆகும். அவ்வாறு தெய்வீக குணங்கள் நம்மிடமிருந்து செயல்களாக வெளிப்படும் போது அது பஞ்சபூதங்களின் சமநிலை காக்கப்படுகிறது. உலகில் அமைதி தவழ செய்கிறது. எனவே உலக அமைதி தனி மனிதனின் சிரம், இதயம், கரத்தின் உயர் மாற்றத்திலே தொடங்குகிறது. இதே உலக மாற்றத்தை உன்னிடம் தொடங்கு என்று மகாத்மா காந்தி கூறுகிறார். ஒருவர் ஆதிசங்கரரின் சிரம் அதாவது ஞானம், புத்தரின் இதயம் அதாவது கருணை, ஜனகரின் கரங்கள் அதாவது சேவை செய்யும் கரங்கள் பெறுதலே வாழ்வின் நோக்கம் என்று சுவாமி கூறுகிறார். இதயத்தில் நேர்மை விதைப்பது உண்மையான கல்வி. இதயத்தில் நேர்மை இருந்தால் நடத்தையில் அழகு மிளிரும். நடத்தையில் அழகு மிளிரும் போது இல்லத்தில் இசைவு மலரும். இல்லத்தில் இசைவு மலர்ந்தால் நாட்டில் ஒழுங்கு நிலவும். நாட்டில் ஒழுங்கு நிலவும் போது உலகில் அமைதி தவழும். எனவே நாம் திரிகரண சுத்தி என்பதாக சிரம், இதயம், கரத்தில் உயர் மாற்றம் காணும். அதாவது எண்ணம், சொல், செயல் ஆகியவற்றில் சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை, அகிம்சையை மிகச் செய்வோம். சுவாமி விரும்புவது போல் வீட்டின் விளக்காக இருந்து நாட்டிற்கு தெருவிளக்காக ஒளி வீசி உலகத்திற்கே கலங்கரை விளக்கமாக திகழும். அப்போது பகவானின் செய்திகள் நம் வாழ்வாக மலரச் செய்வோம். உலகில் அமைதி காப்போம், பகவானை மகிழச் செய்வோம். வாய்ப்புக்கு நன்றி. ஜெய் சாய்ராம்.
सत्यरूपाय नमो नमो धर्मरूपाय नमो नमो श्री सत्य साई नमो।